Sri Raghavendra Astro TV பார்த்து கொண்டிருக்கின்ற அனைத்து அன்பர்களுக்கும் நண்பர்களுக்கும் இனிமையான வணக்கங்கள். இன்று ரிஷபராசிக்கு இந்த சனிப்பெயர்ச்சி பலன்கள் எத்தகைய பலன்களை தரவிருக்கிறது என்பதை பற்றி பார்க்கலாம். அதாவது இன்று பார்த்தீங்க அப்படின்னா ரிஷபராசி அப்படின்னு சொன்னாலே அதிக விசுவாசத்தன்மையை கொண்டவர்கள் இந்த ரிஷபராசியிலே பிறந்திருக்கக்கூடியவர்கள். அப்படிப்பட்ட இவர்களுக்கு இந்த சனி பகவான் கடந்த 2.5 ஆண்டு காலமாக 10ஆம் இடத்திலே வீற்றிருந்து தொழில் சார்ந்த விஷயங்களிலே பல்வேறு தடை, தாமதம், முடக்கங்களை ஏற்படுத்தி தொழிலிலே வெற்றி காண முடியாத நிலைக்கு இவர்களை பாடாய் படுத்தி எடுத்தார். தற்பொழுது அவர் 11ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்திற்கு இடம்பெயர்வதால் இந்த காலகட்டத்தில் உங்களின் வளர்ச்சி யாராலும் அசைக்க முடியாத வளர்ச்சியாக காணப்படும். மேலும் இந்த காலகட்டத்தில் நீங்கள் அதிகமாக பிரபலப்படுத்தப்படுவீர்கள். கௌரவம், அந்தஸ்து, புகழ் உயரக்கூடிய அமைப்பு அதிகமாக காணப்படுகிறது. அதே போல குழந்தை இல்லாதவர்களுக்கு இந்த ஆண்டு குழந்தை பெறக்கூடிய அமைப்பு காணப்படுகிறது. பூர்வீகம் சார்ந்த சொத்துக்கள் பிரச்சனைகள் விலகி உங்களுக்கு சொத்துக்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு அதிகமாக உள்ளது. உங்கள் வாழ்க்கை துணைவரின் மூலமாக இந்த ஆண்டு நீங்கள் கண்டிப்பாக ஏதேனும் ஒரு அதிர்ஷ்டத்தை அனுபவிக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு காணப்படுகிறது. மேலும் 10ஆம் இடத்திலே இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய தொழிலை பெரிதுபடுத்தி காட்டக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துவார். முதலீடு சார்ந்த விஷயங்களில் மட்டும் சற்று கவனத்தோடு இருப்பது ஏற்றத்தை தரும். அதே போல கேது பகவான் 4ஆம் இடத்திலே இருப்பதால் வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது அதீத கவனம் தேவை. இரவு நேர பயணங்களை தவிர்த்து கொள்வது மிகப்பெரிய ஏற்றத்தை தரும். உங்கள் வீட்டிலே ஏதேனும் பராமரிப்பு பணி செய்வது மிகப்பெரிய அனுகூலத்தையும் ஏற்படுத்தும். அதே போல அக்டோபர் மாதத்திலிருந்து டிசம்பர் மாதத்திற்குள்ளாக குரு பகவான் அதிசாரமாக பெயர்ச்சி ஆவதால் இந்த காலகட்டத்திலே உங்களின் எண்ணங்கள் அழகாகும். அதே போல உங்களுடைய முயற்சிகள் வெற்றி அடையக்கூடும். தொழில் சார்ந்தவர்கள், தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் முதலீடுகளில் வெற்றியை அதிகமாக குவிப்பீர்கள். பங்கு சந்தை சார்ந்த விஷயங்களில் அதாவது லாபங்கள் ஏற்பட்டாலும் கவனத்தோடு செயல்பட வேண்டும். வெளிநாடு, வெளியூர், வெளிமாநிலம் சென்று ஜீவனம் செய்யக்கூடிய அமைப்பு காணப்படுகிறது. இடமாற்றம், தொழில் மாற்றம் முதலியவை சிறப்பாக காணப்படும். அதே போல அரசு அதிகாரிகளுக்கு இந்த ஆண்டு டிரான்ஸ்ஃபருடன் கூடிய ப்ரமோஷன் மற்றும் ஊதிய உயர்வு கிடைக்க வாய்ப்புகள் அதிகமாக உள்ளது. அது மட்டுமின்றி மருத்துவத்துறையை சார்ந்தவர்களுக்கு இந்த ஆண்டு சாதனைகள் படைக்கக்கூடிய ஒரு ஆண்டாகவும், மேலும் இந்த ஆண்டிலே இசை அமைக்கக்கூடிய அனைத்து இசை துறையை சார்ந்தவர்களுக்கும் விருதுகள் கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பும் மிக அருமையாக காணப்படுகிறது. இப்படியாக இருக்கும் பொழுது இந்த ரிஷபராசியிலே இருக்கக்கூடிய கிருத்திகை நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்கள் அதிகமாக முருக வழிபாட்டை மேற்கொள்வதும், ரோகிணி நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்கள் இந்த ஆண்டு ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகளை வழிபாடு செய்வதும், மிருகசீரிட நட்சத்திரத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்கள் இந்த ஆண்டு காவல் தெய்வங்களை வழிபாடு செய்வதும் மிகப்பெரிய ஏற்றத்தை தரும் என்று தெரிவித்துக் கொண்டு மீண்டும் ஒரு நல்லதொரு வாய்ப்பிலே உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.